இந்த காலத்துல என்னென்னமோ நடக்குது. சில முறை விலங்குகள் மனித உருவத்துல குட்டி போடுறத கேள்விப்பட்டிருப்போம், ஏன் பார்த்தும் கூட இருப்போம். சில நாட்களுக்கு முன்னாடி கூட பன்றி ஒன்று மனித உருவத்துல குட்டி போட்டுச்சு. அதே மாதிரி நைஜீரியால பெண் ஒருத்தங்க குதிரை வடிவத்துல குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. நம்புறதுக்கு கடினமா இருந்தாலும் இதுதான் உண்மை. இதுதான் நைஜீரியால நடந்தும் இருக்கு. இதை அந்த பெண்ணாலேயே நம்ப முடியல. கர்ப்பிணியா இருந்த அந்த பெண்ணுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில சேர்த்ததும் குழந்தை பிறந்திருக்கு. ஆனா அந்த குழந்தை மனித வடிவத்துல இல்லாம குதிரை வடிவத்துல இருந்திருக்கு. இதை பார்த்ததும் டாக்டரே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு மயக்கமே வந்திருக்கு. ஆனா இது எதனால நடந்ததுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.